ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேசிட்டாங்க பாட்டி எக்கச்சக்கமாக, அதுவும் சாரதா அம்மாவை ட்ரிகர் பண்ணுற மாதிரி. பசுபதி எப்படி ட்ரிகர் பண்ணாரோ அதே மாதிரி இப்போ ட்ரிகர் பண்ணி சைன் வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவு. ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, காவேரி சைன் பண்ண மாட்டாங்க சைன் பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதே மாதிரி காவேரி சைன் பண்ணலை. ஏன்னா விஜய் மேலே அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, விஜய் அந்த மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்புகிறாங்க. ஆனால் விஜய் வந்து மூட் ஆஃப்ல இருக்கான் காவேரி மேலே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு விஜய் தான் வாங்கிட்டு வர சொன்னான் சைனை அப்படின்னு சொல்லி விஜய் மேலேயே பழிய தூக்கி போட்டு சைன் வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் பயம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து காவேரி சைன் பண்ணலப்பா அப்படின்ற ஒரு திருப்தியும் இருக்குது. காவேரிக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷர், இந்த பக்கமும் ப்ரெஷர் அந்த பக்கமும் ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி இங்கே அம்மா சைடு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க, சைன் பண்ணு சைன் பண்ணுன்னு சொல்லி. ஏன்னா அவங்க வந்து ஜீவனாம்சம் வாங்கணும் அப்படின்னு தானே பிளான் பண்ணுறீங்க, நாங்கள் கொடுத்துடுறோம், வீட்டையும் மீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு பாட்டி சொல்லவும் அம்மாவுக்கு வந்து அந்த ஈகோ பிரச்சனை வந்துருச்சு. எப்படி அவங்க வந்து அப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவளோட வாழ்க்கை அப்படின்னு அவங்க சொன்னது நல்ல தலையை கழிச்சுக்க பார்க்குறியே சாரதா அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலமாக பேசுகிறாங்க. அது யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அவ்வளோ கேவலமாக பேசும்போது கோவம் வரதான் செய்யும். சைன் பண்ணி கொடுத்து தொலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதே தான் அம்மாவும் செஞ்சாங்க. அம்மா சொன்னதில் இன்னைக்கு தப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் காவேரி பாட்டி அப்படி சொன்னாலும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இல்லை இங்கே சித்தி புருஷனா இல்லை விஜய் புருஷனான்னு தெரில, நாளைக்கு நாங்கள் வருவோம் மறுபடியும், நீ சைன் பண்ணலை அப்படின்னா மறுபடியும் நான் வந்து உனக்கு ஜீவனம் இது கோர்ட்டில் மியூச்சுவலாக பிரியறதுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா விஜய் அனுப்பணுமா, அதை நீ அனுப்பக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு வில்லத்தனம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு கிளம்பிடுறாங்க. நாளைக்கு வருவோம் சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, நீ அவள் விஜய்கிட்ட பேசுறதுனா பேசிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேச மாட்டான், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக விஜய் வந்து கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு, நேர்லையும் பார்க்க முடியாது ஏன்னா விஜய் வந்து இங்கே இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இங்கே காவேரி கடந்து திண்டாடுறாங்க, கால் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கலை. விஜய் காரில் போயிட்டுருக்காரு. மறுபடியும் நிவினையும் ரெண்டு மாப்பிள்ளைங்களையும் வச்சு பேசுகிறாங்க சாரதாம்மா. எப்படியாவது அவளை கையெழுத்து போட சொல்லுங்கள், நான் இவ்வளோ தூரம் இறங்கி போயிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணட்டும், எனக்கு இந்த கான்ட்ராக்ட் மேரேஜே பிடிக்கல, அவள் அதுலேருந்து வெளியில் வரணும்னு தான் நான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி அம்மா அவங்களோட தரப்பை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. இந்த சைடு நிவின் காவேரி கிட்ட ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த வந்து கேட்குறாரு. நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நாள் உன் கூட வாழ வரமாட்டேன்னு சொல்லி அவர் வந்து கூப்பிட்டா கூட அப்போ கூட போகல, அப்புறம் எதுக்கு சைன் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கரெக்டான ஒரு கேள்வி தான். சைன் பண்ண மாட்டேன்னு சொல்கிற, போய் வாழ மாட்டேன்னு சொல்கிற என்ன அப்படின்ட்டு. பாட்டி வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியுது, தெரியாமல் இல்லை, ஆனால் அவங்க கோவிலுக்கு வந்து என்கிட்ட பேசினாங்க, அதுவும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி, நான் வாழ வந்தால் அவங்க உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அந்த ரீசனையும் நிவின் கிட்டையும் குமரன் கிட்டேயும் சொல்லிட்டாங்க. இன்னொரு பெரிய விஷயம், உண்மை வந்து சாரதாமாக்கு சொல்லிட்டாங்க. எஸ், காவேரி ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் நான் இப்படி எதிர்பார்க்கல, இன்னும் கொஞ்சம் ஃபயராக எதிர்பார்த்தேன். என்னன்னா யமுனாவால் வெளில வரணும் அப்படின்ற மாதிரி சுற்றி ஃபேமிலி எல்லார் முன்னாடியும் காவேரி சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இந்த இடத்துல சாரதாம்மா கொடுக்குற டார்ச்சர்னால வெளியில் வருது. இவ்வளோ தூரம் நீ ஸ்ட்ராங்காக போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது ஏதோ காரணம் இருக்குது சொல்லுன்னு கேட்கவும், ஆமாம் ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற உண்மையை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. பெரிய உண்மை வந்து ரெவல் ஆயிடுச்சு. இப்போ ரசிகர்கள் ஓரளவுக்கு ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன எபிசோடை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.